புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இஸ்லாமிய பெருமக்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைவர் அவர்களை சார்ந்த கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் ஒரு தவறான அவதூறான பிரச்சாரத்தை பரப்பிட்டு வராங்க. அதில் கூட்டணி திமுக கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கட்சி தலைவர்களும் ஒரு தவறான கருத்து. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு அதிமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க என்று ஒரு தவறான பொய்யான செய்தியை தொடர்ந்து பரப்பி வராங்க. முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக அதிமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து அதனால் சிறுபான்மை மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 2001ஆம் ஆண்டு நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அம்மாவை சந்தித்து புனித ரம்லான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கேட்டாங்க. சுமார் 5400 மெட்ரிக் டன் அரிசி அதிமுக ஆட்சியில் இஸ்லாமிய பெருமக்களை கோரிக்கை ஏற்றுக் கொடுத்தோம். நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தனக்கட்டைகள் வேணும்னு கேட்டாங்க. விலையில்லாம சந்தனக்கட்டை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியமாக வழங்க வந்த அந்த நிதியை நிறுத்தப்பட்டு விட்டது. எனவே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அந்த மானியம் தொடர வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு ஹஜ் புனிதம் பயணம் மேற்கொள்கின்ற நிதியை நிறுத்தினாலும் மாநில அரசு தொடர்ந்து அந்த நிதியை வழங்கப்பட்டது. அதோட 2021ஆம் ஆண்டு இந்த மானியம் போதாது, உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. 2021 அம்மாவுடைய அரசு அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு அந்த நிதியை 6 கோடியிலிருந்து 12 கோடியாக உயர்த்தி வழங்கிய அரசு அதிமுக அரசு. ஹஜ் புனிதம் ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கி செல்ல வசதியாக ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும், அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று 15 கோடி ரூபாய் ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசு அதிமுக அரசு. 2016 முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பு வழங்கும் திட்டத்தை துவங்கியது அதிமுக அரசு. உலமாக்கள் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை 2400 2600 உயர்த்தப்பட்டு அவருடைய ஓய்வூதியம் 750 3000 உயர்த்தி வழங்கியது அதிமுக அரசு. உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் ஒவ்வொரு இருசக்கர வாகனத்துக்கு 27,000 மானியம் கொடுத்தோம். வக்பு வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளி வாசல்கள் தர்காக்களுக்கு பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி உதவி அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிடப்பட்டது அதிமுக ஆட்சியில். 2018ஆம் ஆண்டு டெல்டா மாவட்டத்தில் கனமழை, அந்த கனமழையில் அங்கு இருக்கிற நாகூர் தர்கா குளக்கரை சேதமடைந்தது. அந்த குளக்கரையை நானே நேரில் பார்வையிட்டு அந்த குளக்கரையை சரி செய்ய 4,25,00,000 ரூபாய் அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செஞ்சு குளக்கரையை சரி செய்த அரசு அதிமுக அரசாங்கம். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்தது அதிமுக ஆட்சியில். அதோட இன்றைக்கு மறைந்த பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam அவருடைய நினைவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டது அதிமுக ஆட்சி. 2017ஆம் ஆண்டு திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைத்தது அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து, அதேபோல கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்தவ மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கிறிஸ்தவ தேவாலயத்தின் புனரமைக்கு நிதி 5 கோடி ரூபாய் உயர்த்தி வழங்கப்பட்டது. ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு 28,000 இருந்ததை 38,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. பின்னர் முழு மானியம் வழங்கப்படும் என்ற உத்தரவாதம் வழங்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திமுக ஆட்சி செய்யவில்லை. கிறிஸ்துவ அருட்சகோதரிகளுக்கு ஜெருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது. 2011 2021 வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த 37,16,000 மாணவ மாணவிகளுக்கு 884 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாக முழுமையாக செயல்படும் விதத்தில் அரசு முழுமையான ஒத்துழைப்பு அந்த சிறுபான்மை மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தமிழகத்திலே 31 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி அதிமுக கட்சி. 31 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. மக்கள் அமைதியா வாழ்ந்த காலம் 31 ஆண்டு காலம். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக விளந்த காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலம் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.